இதிலிருந்து 4 அணிகள் அரையிறுதிப் போட்டியிலே கலந்து கொண்டு இன்றைய தினம் முதலில் அழைப்பது ஸ்ரீராம் பி அணி சார்பாக அணியினுடைய தலைவர் அல்லது அணி சார்பாக ஒருவர் வந்து இந்த வெற்றி கிண்ணத்தினை வந்து பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராம் பி.
அடே கவிவடியா கவிவடியா வாங்கிட்டு
அந்த வெற்றி கிண்ணங்களை வழங்கிய இந்த அணிகளுக்குரிய வெற்றி கிண்ணங்கள் ஸ்ரீ ஐயனார் அணி, ஸ்ரீ ஐயனார், ஸ்ரீ கந்தோட் ஃபயர் சவுட். நன்றி. கிண்ணங்களை வழங்கி வைப்பதற்கு இக்கிண்ணங்கள் கலந்து கொண்ட அணிகளை வசிக்கின்ற கே அகிலநாதன், அதே தம்பிரான் அணியினுடைய முரளி அந்த வெற்றி கிண்ணங்களை அடுத்து ஸ்ரீ அதேபோல் தனது
மன்னிக்கவும், கிராம உத்தியோகத்தருமான சிவகாந்த் அவர்கள்.
வெற்றி கிண்ணங்கள் வழங்கி வைக்கப்பட இருக்கின்றது. அந்த வெற்றி கிண்ணங்களை வழங்கி வைப்பதற்காக நாங்கள் அன்போடு அழைப்பது எங்களுடைய இந்த உடப்பூர் கிரிக்கெட் சம்மேளனத்தினுடைய முன்னாள் வளர்மதி அணியினுடைய கிரோசன் 17 பெற்ற வீரர் ஸ்ரீ திரு யுகேந்திரன் அவர்களுக்கு நன்றி தனித்து பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். வளர்மதி 229 ஓட்டங்களை பெற்று அதேபோல் இம்முறை 2023ஆம் ஆண்டுக்கான சிறந்த துடுப்பாட்ட வீரர், சிறந்த துடுப்பாட்டக்காரர் என்ற பரிசினை தட்டிச் செல்கின்றார், என்ற கிண்ணத்தினை சற்று தட்டிச் செல்கின்றார். நான் நினைக்கின்றேன் நடைபெற்ற சுற்று போட்டிகளில் இதுவே அதிகமாக பெறப்பட்ட ஓட்டமாக இருக்கும். 446 ஓட்டங்களை தனித்து பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். நாகதம்பிரான் அணியினுடைய கம்மதாசன் சிறந்த துடுப்பாட்ட வீரராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். 446 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். அந்த பரிசுக்காக இது இறுதி போட்டியில் வெற்றி கிண்ணங்களும் அதற்கான பண பரிசுகளும் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே அவற்றையும் வந்து பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதனை வழங்குவதற்காக நாங்கள் அழைத்து நிற்பது கந்தையா நல்லநாயகி அறக்கட்டளை நிதியம் சார்பாக வருகை தந்திருக்கக்கூடிய ராஜ்குமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இந்த போட்டியில் 6 பந்துகளுக்கும் 6 ஓட்டங்கள், அதாவது ஒரு ஓவரிலே 6 பந்துகள், அந்த 6 பந்திலுமே 6 ஓட்டங்கள், 6 சிக்சர்களை விளாசிய வீரர் வளர்மதி அணியினுடைய நுஜன் அவர்களுக்கான ஒரு சிறப்பு பரிசிலும் இருக்கின்றது. எனவே அதனையும் வந்து பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரையும் ஒன்றாக பிட்டன் பாஸ் அணியினர் மூன்றாவது இடத்தினை பெற்றிருக்கின்றார்கள். எனவே அந்த அணியினுடைய அணி அடுத்து இறுதிப் போட்டியிலே கலந்து
ஒவ்வொரு ஆளை வாங்க, அப்படி எங்கிட்டு வாங்க. ரெண்டாவது ஆளுக்கு 5 பேரோட கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, திருப்பி கொடுக்கங்காட்டி.
கையெல்லாம் தட்டி நல்லா இருக்கும் இல்லையா?
என்ன கூட இப்போ சாமான கொடு
ஏ அதை கொடுங்க.
கொடுடா. அக்கா சரியா
நேசன் வாங்க. சரி சரி, நேசன் போடணும்.
போடு, அவர் போடுங்க கழுத்துல.
நீ இங்கிட்டு வா. நீ விளையாட்டுக் கழகம் இம்முறை இரண்டாவது இடத்தினை தக்க
நீ இங்கிட்டு வா எழுத்தால.
கைதட்டுவோம் என்ன கையை தட்டத்தை ஜெகன் அதாங்கள கொடுங்க. வந்தா வந்துடுவாங்க. அது ஓவர்டேக் பண்ணி. 2009ஆம் ஆண்டு 24ஆம் ஆண்டினுடைய முதலாவது பருவகால போட்டியினுடைய செம்பியன் மகுடத்தினை வென்றிருக்கின்ற வளர்மதி அணியினுடைய வெற்றி கிண்ணம் வழங்கி வைக்கப்பட இருக்கின்றது. எனவே அணியின் ஆறாவது முறையாக இந்த செம்பியன் மகுடத்தினை வென்றிருக்கின்றது வளர்மதி விளையாட்டுக் கழகம். வெற்றியாளருக்குரிய பரிசுகளையும் வழங்கி கௌரவித்த எங்களுடைய அதிதிகள் குழாம் அனைவருக்கும் இந்த வேளையில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல்.
ஏ தெரிய மாட்டேப்பா.